மேக்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. மேக்ஸ் இல்லாமல் Commerce படிக்கிறது வந்து கண்டிப்பாக it is going to have a lot of difficult, challenging positions for you. இருக்கு. நாளைக்கு ஒரு பிகாமோ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு ஜாபுக்கு உட்காரும்போது how good you are working Excel அப்படின்னு கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. அடுத்தது வந்து you need to learn about fintech, financial technology, because இன்னைக்கு வந்து there are courses has to be prepared for you for future financial services. Future financial சர்வீஸில் digitalisation is taking place. You need to learn about investment banking. Investment banking பற்றி you have to get certified. So fintech, blockchain, investment banking பற்றி நீங்கள் வந்து இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கிறது பெட்டர். படிக்கும்போது நீங்கள் பிகாம் படிங்க, எக்கனாமிக்ஸ் படிங்க, பிபிஏ படிங்க, இந்த மாதிரி additional skills will definitely get you a better salary job. Degree, I mean டிகிரியோ mark வச்சு வேலை கொடுக்க போகிறல, அவங்க எதிர்பார்க்குற திறமை என்கிட்ட இருந்தால் தான் எனக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருந்த சமயத்தில் வந்து அப்போ இந்த மாதிரி ஸ்கில் is very important. FRM. அதுக்கப்புறம் அக்கௌண்டிங் சைடில் கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிஏ கவுன்சிலே வந்து ஃபோரன்சிக் அக்கௌண்டிங் சர்டிஃபிகேஷன்லாம் கொடுக்குறாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Jayaprakash Gandhi, career consultant and analyst. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து சார் இன்ஜினியரிங் மெடிக்கல் பற்றி தான் நிறைய பேசுகிறீங்க, Commerce நாங்கள் என்ன சார் பாவம் செஞ்சோம், Commerce பற்றி நிறைய பேசுங்க, என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு. ஸோ நார்மலி வந்து Commerce ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான் சொல்ல விரும்புகிறேன் என்ன அப்படின்னா, யாராவது 10th students parents வந்து பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் Commerce குரூப் எடுத்தாலும் at least take with maths. ஏன்னா இந்த ஃபியூச்சரில் வந்து Commerce குரூப்புக்கு at least business maths state board படித்தா இல்லை வந்து சிபிஎஸ்சி படிச்சிங்கன்னா ரெகுலர் மேக்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. மேக்ஸ் இல்லாமல் Commerce படிக்கிறது வந்து கண்டிப்பாக it is going to have a lot of difficult, challenging positions for you. So கண்டிப்பாக commerce with business maths or commerce with maths எடுக்கிறது என்றைக்குமே பெட்டர். ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு வந்து completely digitalisation is taking place in banking finance செக்டாரில். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த மேக்ஸுடைய அப்ளிகேஷன் டெக்னாலஜி பண்ணும்போது மேக்ஸுடைய அப்ளிகேஷன் கண்டிப்பாக தேவைப்படுது, including for the data science related. So அப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வித் மேக்ஸ் வித் Commerce க்கு வந்து நல்லாவே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ சிஏ, ஐசிடபிள்யூ, சிஎம்ஏ இந்த மாதிரி சிஎஸ் கம்பெனி செக்ரட்டரிஷிப் இதை பற்றி வந்து தனியாக வேணால் பண்ணலாம். இது எல்லாமே ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இதை பற்றி தெரியணும் அவசியம், ஐ மீன் ரொம்ப இன்னும் டீட்டெயிலாக பேசணும். Because ஒரு Commerce படிக்கிற பையனுக்கு இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
சிஏக்கு வந்து கூட நான் வந்து எப்பவுமே சொல்வேன், அதாவது நீங்கள் வந்து ஒரு 10th exam pass பண்ண பிறகு 11th join பண்ண பிறகு நீங்கள் வந்து சிஏ ஃபவுண்டேஷன் எக்ஸாமுக்கு ரிஜிஸ்டர் பண்ணலாம். எக்ஸாம் வந்து +2 முடித்த பிறகு தான் பண்ண முடியும். பட் அந்த டைமில் 11th and +1 plus டைம்லேயே நீங்கள் அந்த ஃபவுண்டேஷன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா not even 1% of the students in Tamil Nadu, commerce படிக்கிற பையன் இந்த 11th and 12th படிக்கும்போது சிஏ ஃபவுண்டேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது இதே கிடையாது. எல்லாமே வந்து ஜாலியாக இருக்கணும், Commerce படித்து ஜாலியாக இருக்கலாம், அது அப்புறம் +2க்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் சிஏ மாதிரி ஒரு ஐசிடபிள்யூ, சிஎம்ஏ இது மாதிரி இருந்தால் ஃபவுண்டேஷன் எக்ஸாமுக்கு ஃப்ரம் 11th படிக்கும்போது பேரலாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு கடுமையான போட்டி தெரியும். சிஏங்கிறது one of the toughest exams. உலகத்திலேயே வந்து டஃபஸ்ட் எக்ஸாமில் 4th பிளேஸில் இருக்குது CA, Indian CA exam. So அப்படி மாதிரி வேர்ல்ட்லேயே one of the toughest exam இருக்கும்போது கண்டிப்பாக you need to prepare very well. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. ரைட் சார், நான் வந்து Commerce வந்து நான் வந்து சிஏ அந்த மாதிரிலாம் வேண்டாம், நான் வந்து பண்ணுறது பேங்கிங் ஃபினான்ஷியலில் வரணும், நான் வந்து பிகாம் இல்லைன்னா எக்கனாமிக்ஸு பிபிஏ இது மாதிரி எடுத்து படிக்கலான்னு பார்க்குறேன் Commerce எடுத்துட்டு. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேள்வி வந்து Commerce ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பிகாம் எடுக்கிறதா, எக்கனாமிக்ஸ் எடுக்கிறதா, பிபிஏ எடுக்கிறதா? சார் நான் வந்து என்னுடைய கெரியர் வந்து நான் வந்து அக்கௌண்டிங் சைடில் இல்லை மேனேஜ்மெண்ட் சைடில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பிகாம் எடுக்கிறது தப்பு கிடையாது. Sir mostly I want to come in to financial banking சைடில் வரணும்னா கண்டிப்பாக எக்கனாமிக்ஸ் எடுக்கிறது பெட்டர். சார் எனக்கு டார்கெட்டே மேனேஜ்மெண்ட் தான் அப்படின்னா பிபிஏ பிபிஏ மாதிரி எடுக்கலாம். ஸோ you know எப்போ எது எடுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிகாமோ எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது கண்டிப்பாக நம்ம அடிஷ்னல் ஸ்கில்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இனிமேல் நம்ம படிக்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் கெட்டிங் அவுடேட்டட். வெறும் நான் பிகாம் படிச்சிருக்கேன், பிபிஏ படிச்சிருக்கேன், எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன், தெருவுக்கு 1000 பேர் இருக்கான். நம்ம வந்து இனிமேல் வந்து ஈவன் எப்படி இன்ஜினியரிங்கில் சிலபஸை தாண்டி படிக்க சொல்கிறோமோ அது மாதிரி வந்து காமர்ஸ்க்கும் வந்து நம்ம சிலபஸை தாண்டி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏஐ உடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஈவன் ஃபினான்ஷியல் பேங்கிங்கில் இருக்குது. You have to start using even AI tools. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசலாம் இதே வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு Commerce, எக்கனாமிக்ஸ், பிபிஏ படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நான் சொல்கிறத வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று, you should learn to work in Excel sheet. அதாவது மைக்ரோசாஃப்டில் எக்ஸல் கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸலில் 3 லெவல் இருக்குது இந்த ஸ்ப்ரெட் ஷீட். ஏன்னா எந்த ஒரு பேங்க்குக்கு நீங்கள் ஒரு பேங்கிங் ஜாபுக்கு போகிறீங்க, ஒரு ஃபினான்ஷியல் ஜாபுக்கு போகிறீங்கன்னா your talent to work in Excel is very very important. அதுவும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்த பிறகு ஏஐயும் எக்ஸலையும் இன்டெகிரேட் பண்ணி சில சில ஃபியூச்சர்ஸ்லாம் வந்துருச்சு. எக்ஸல் யூஸ் பண்ணும்போது you should be able to use some of the AI tools to make it very faster and more efficient way to use the Excel things sheets. So இதை பற்றி வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். நம்ம வந்து காலேஜில் ஜாயின் பண்ணும்போது you should be able to work your in Excel sheet in a very very in-depth அப்படின்னு சொல்வேன். நிறைய பிகாம், பிபிஏ, எக்கனாமிக்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சொல்வேன், இப்போ எக்ஸல் ஷீட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா சரி ஏதோ ஒன்று ரெண்டு தான் பண்ணியிருக்கேன், பத்தாது. You need to work in depth அப்படின்னு சொல்லுவேன் எக்ஸல் ஷீட்ஸில். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும் அதை பற்றி இன்டெப்த்தாக உங்களுக்கு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு பிகாமோ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு ஜாபுக்கு உட்காரும்போது how good your work in Excel அப்படின்னு கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. அடுத்தது வந்து you need to learn about fintech, financial technology. Because இன்னைக்கு வந்து there are courses has to be prepared for you for future financial services. Future financial சர்வீஸில் டிஜிட்டலைசேஷன் is taking place, பேங்கிங்லேயும் சரி, ஃபினான்ஷியல் சர்வீசஸ்லையும் சரி. அப்போ இந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸை பற்றி the lot of new skills have been added. அதை பற்றி படிக்கிறது தான் இந்த ஃபின்டெக், Financial Technology அப்படின்னு சொல்லுவோம். அதில் பெஸ்ட்டு வந்து ஒரு ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, அது எக்ஸ்பென்சிவ் பட் ஒர்த். இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி ஃபின்டெக் ப்ரோக்ராம் இருந்துச்சுனாலே they say that you are really big qualified to get big jobs in a big international banks. இதை தாண்டி lot of other people also offering fintech. So fintech பற்றி you have to get certified. நம்ம 3 வருஷம் படிக்கும்போது ஃபின்டெக் பற்றி இன்டெப்த்தாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். அடுத்தது you should really learn about blockchain. Blockchain பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்ஸு, டிஜிட்டல் கரன்சி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்பெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக பிளாக் செயின் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது how it's applied, எந்த இடத்துல அப்ளை ஆகுது, அதனுடைய அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, எந்த இடத்துல we need to really apply blockchain. ஏன்னா blockchain is applied in many many phases. So எங்கே நம்மெல்லாம் அப்ளை பண்ண முடியுது, நம்முடைய அதாவது ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடியில் எங்கே அப்ளை ஆகுதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது you need to learn about investment banking. Investment banking பற்றி you have to get certified. So fintech, blockchain, investment banking பற்றி நீங்கள் வந்து இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கிறது பெட்டர். படிக்கும்போது நீங்கள் பிகாம் படிங்க, எக்கனாமிக்ஸ் படிங்க, பிபிஏ படிங்க, இந்த மாதிரி additional skills will definitely get you a better salary job. ஒரு நல்ல சேலரியோட பிகாம் முடிச்சோடனே எக்கனாமிக்ஸ் முடிச்சோடனே வேணும் அப்படின்னா ஒரு டாப் பேங்க்ல வேணும்னா இந்த மாதிரி ஸ்கில்ஸை வந்து அவங்க கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து you need to prepare. இப்போ ஃபினான்ஷியல் செக்டார் பேங்கிங்கில் வரணும்னா FRM அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது, ஃபினான்ஷியல் ரிஸ்க் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த FRM certification வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் இயரில் வந்து what is FRM, எஃப்ஆர்எம்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரி சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி கண்டென்ட் இருக்குது, நம்ம படிக்கிறதுக்கும் அதுக்கும் என்னென்ன எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக படிக்க வேண்டியிருக்கு ஃபினான்ஷியல் ரிலேட்டட் சப்ஜெக்டில், இதெல்லாம் பார்த்துட்டு செகண்ட் இயரில் ரெஜிஸ்டர் பண்ணி, செகண்ட் இயர்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி, தேர்ட் இயரில் அந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஒரு எஃப்ஆர்எம் குவாலிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி வந்து மிக வந்து தேவைப்படுது. நிறைய டாப் ஃபினான்ஷியல் கன்சர்ன் பேங்க்ஸ் வந்து எஃப்ஆர்எம் சர்டிஃபிகேஷன் இருந்தாலே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. வெறும் பிகாம் படித்தேன், பிபிஏ படித்தேன், நான் 80 மார்க் வச்சுருக்கேன், ஜாப் கிடைக்கிறது will be challenging. நான் கிடைக்காதுன்னு சொல்ல கிடையாது, will be challenging. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒருத்தர்கிட்ட நான் வேலைக்கு போகிறேன்னா நான் படித்த மார்க்கோ டிகிரி, ஐ மீன் டிகிரியோ மார்க் வச்சு வேலை கொடுக்க போகல, அவங்க எதிர்பார்க்குற திறமை என்கிட்ட இருந்தால் தான் எனக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்படி இருந்த சமயத்தில் வந்து அப்போ இந்த மாதிரி skill is very important, FRM. அதுக்கப்புறம் அக்கௌண்டிங் சைடில் கூட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிஏ கவுன்சிலே வந்து ஃபோரன்சிக் அக்கௌண்டிங் சர்டிஃபிகேஷன்லாம் கொடுக்குறாங்க. நான் சிஏ பண்ண முடியல, at least be master in forensic accounting இதில் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அல்டிமேட்டாக வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த பிகாம், பிபிஏ, எக்கனாமிக்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அல்டிமேட் வந்து சிஎஃப்ஏ, அதாவது சார்ட்டர்ட் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட். அதில் வந்து ஃபஸ்ட்டு லெவல், செகண்ட் லெவலுக்கு ஃபஸ்ட்டு லெவல் கம்ப்ளீட் பண்ணாலே வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இவங்களும் வந்து ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கிறது என்றைக்குமே பெட்டர். அடுத்தது இந்த பிகாம், எக்கனாமிக், பிபிஏ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக you have to start using AI. நான் வந்து எப்பவும் சொல்லுவேன், அதுக்கு ஏஐ படிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏஐ யூஸ் பண்ண கற்றுக்கோங்கிறோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.